எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு மூச்சுக்கு முன்னூறு தடவை நம்ம ஸ்டாலின் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் இந்த ஆட்சி நடக்குதான்னு பாத்தீங்கன்னா சத்தியமா கிடையாது. ஏன்னா தினம் தினம் புது புது வகையில கொள்ளை கொலை அப்படிங்கிறது நடந்துட்டே இருக்கு. மக்கள் வாழ்றதுக்கே அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். இன்னைக்கு கஞ்சா புழக்கமாக இருக்கட்டும், அல்லது டாஸ்மார்க் விவகாரமா இருக்கட்டும், இல்லது லாக்அப் டெத்தா இருக்கட்டும், இப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். குறிப்பா இந்த கஞ்சா புழக்கத்துக்கு இளைஞர்கள் அடிமையாகி, சாராயத்துக்கு மக்கள் அடிமையாகி எப்படி இந்த நாடு சீரழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, வறுமையின் காரணமாக நம்ம மக்கள் வந்து கிட்னியை வித்து பொழைக்கக்கூடிய நிலைமையில தான் இன்னைக்கு இந்த ஆட்சியானது இருக்கு. அதுல பெருமையா வந்து இந்த ஆட்சியாளர்கள் சொல்லிக்கிறாங்க, நாங்க வந்து நம்பர் ஒன் ஸ்டேட்டா இதை கொண்டு போறோம், லிட்ரஸில நாங்க ஹையரா இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு மனவேதனையா இருக்கு. இன்னைக்கு அதிகமா பேசப்படக்கூடிய விவகாரமா இருக்கிறது நாமக்கல்ல நடக்கக்கூடிய இந்த கிட்னி திருட்டானது. இதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. திமுக அமைச்சர் ராஜா வந்து ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, சும்மா வரலடா திமுக காரன் அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமா சொல்றோம், ஆமா சும்மா வரல, தினம் தினம் புது புது பிரச்சனைகளை கொண்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி போதைப் பொருள் கடத்தல்ல இருந்த ஜாஃபர் சாதிக்கா இருக்கட்டும், அல்லது வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்துல மாட்டின குணசேகரனா இருக்கட்டும், இப்படி லிஸ்ட் வந்து பெருசா இருக்கும். அந்த லிஸ்ட்ல புதுசா ஆட் ஆயிருக்கவர் தான் பாத்தீங்கன்னா ஆனந்தன் அப்படிங்கிற திமுக பேச்சாளர். இவர் தான் வந்து கிட்னி விற்கிறதுக்கான புரோக்கர் வேலை பார்த்தவர். ஸோ மக்களோட வறுமையை பயன்படுத்தி, குறிப்பா பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், இந்த மாதிரியான திருச்செங்கோடு இந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களோட வாழ்வாதாரமா இருக்கக்கூடியது விசைத்தறி தான். அவங்க வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி தான் அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கக்கூடியது. ஸோ அவங்க வறுமையை பயன்படுத்தி அவங்களோட உடல் உறுப்புகளை விற்கிறதுக்கு எப்படி வந்து இந்த ஆள் வந்து வேலை பார்த்துருக்காரு, இவங்களை வந்து எப்படி பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு. குறிப்பா ஒரு ஆடியோ வந்து லீக் ஆயிருக்கு, எப்படி வந்து இவங்க பிரெயின் வாஷ் பண்ணி என்ன மாதிரியான கோட் வேர்ட்ஸ் இவங்க யூஸ் பண்றாங்க அப்படின்னு.
பெரம்பலூர்.
சரிங்க.
அவங்களுக்கு நாங்களாக தான் கொடுத்தோம்.
நீங்களே தான் கொடுத்தீங்களா?
ம்
உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாங்க? ஏன்னா இப்போ எல்லாம் சொப்பா கம்மி அமௌண்ட் தான் தராங்க.
ம்
அங்கே வாங்குறது அதிகமாக வாங்குறாங்க. உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க?
எங்களுக்கு வந்து கா அஞ்சு தான் கொடுத்தாங்க.
அஞ்சு லட்ச ரூபாய்ங்களா?
ம்
நீங்கள் என்னைக்கு கொடுத்தீங்க?
ஏ எட்டாவது மாதம்.
ம், போன எட்டாவது மாதங்களா?
ம்
உங்களுக்கு யார் கூட்டிகிட்டு போனது?
அவர் ஆனந்தன் ஒருத்தர்.
ஆனந்த்னு ஒருத்தருங்களா? எந்த ஊரில் கூட்டிகிட்டு போனாங்க உங்களை?
எங்களுக்கு அந்த பெரம்பலூர் தான்.
பெரம்பலூர்லைங்களா? டெஸ்டெல்லாம் எடுக்கிறதுக்கு யார் கொடுத்தீங்க? கிட்னி அங்கே போய் யாருக்கு கொடுத்தீங்க நீங்கள்?
ஒரு பார்ட்டிக்காரர் தான் கொடுத்தோம்.
சரிங்க.
இன்னைக்கு மக்களோட நிலைமை எப்படி இருக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சியில அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாத்துலயுமே விலைவாசி உயர்வு, ஒரு நடுத்தர மக்கள் வந்து அவங்களோட அன்றாட வாழ்க்கையை வாழ்றதுக்கு அவங்களால முடியல. ஏன்னா என்னென்னலாம் ப்ராமிஸ் பண்ணி இந்த ஆட்சிக்கு இவங்க வந்தாங்களோ அது எதுவுமே அவங்க சரிவர செய்யல. அதுல வந்து குறிப்பா சொல்லணும்னா இந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு சில பேருக்கு கொடுக்கல, இப்பதான் வந்து அதுக்கான டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கரண்ட் பில் அதிகமாகிறது, விலைவாசி உயர்வு அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகளை மக்கள் தினம் தினம் சந்திச்சுட்டு இருக்காங்க. இதுல ஒரு படி மேல போய் ஒரு வறுமையின் உச்சத்துக்கே இவங்க தள்ளப்படுறதுனால இவங்களால என்ன பண்ண முடியாம என்ன செய்யறதுன்னு தெரியாம இவங்க வந்து நிறைய கடன் வாங்குறாங்க. கடன் வாங்குறவங்களுக்கு அதை எப்படியாச்சும் அடைக்கணும்ன்ற ஒரு பிரச்சனை வருது. குறிப்பா ஒரு குடும்பம் வந்து வீழ்ச்சி அடையுது அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணம் தான். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் ப்ராப்ளம்ல அவங்க மாட்டிப்பாங்க. அதுல இருந்து மீண்டு வரதுக்காக நிறைய கடன் வாங்கி அதனாலதான் அந்த குடும்பமே சீரழிஞ்சிரும். ஸோ இன்னொன்று வந்து குடிப்பழக்கம், அந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி மேற்கொண்டு கடன் வாங்கி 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 வந்து இவங்க வந்து அந்த குடும்பத்தையே சீரழிச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாம் தான் வறுமையோட உச்சம் அப்படின்னு பார்க்கலாம். அதனால இந்த மாதிரியான ஆட்களை குறி வச்சு, இந்த மாதிரி கஷ்டத்துல மாட்டிருக்கவங்கள குறி வச்சு தான் வந்து இந்த புரோக்கர் வந்து வேலை பார்த்துருக்காரு. ஸோ இப்படி இவங்க வந்து இந்த கிட்னி திருட்டு எந்த ஹாஸ்பிட்டல்ல நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை. இந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தமானது அப்படின்னா மணச்சநல்லூர் எம்எல்ஏவான கதிரவன், இவரோட அப்பா தான் சீனிவாசன், இவங்களுக்கு சொந்தமானது தான் இந்த மருத்துவமனை. ஸோ இந்த மருத்துவமனையில வந்து இவங்க கன்வின்ஸ் பண்ணி இந்த மாதிரியான ஆட்களை கொண்டு போய் எப்படி கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க அப்படின்றதான். இந்த மாதிரி ஆர்கன் திருட்டு அப்படிங்கிறது ரொம்பவுமே கொடுமையான ஒரு விஷயம். ஸோ ரெண்டு கிட்னில ஒரு கிட்னியை வந்து தானமா வாங்கிடுறாங்க. பொதுவாக குடும்பங்களுக்குள்ள இது நடக்கும், சில இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும், அப்போ அங்கே நடக்கும், அது ஓகே. பட் ஆனால் இதை வந்து எப்படி ஆர்கனைஸ்டாக பண்ணுறாங்க, அதுக்கான பேசப்படுற தொகையா என்னவா இருக்குது அப்படின்றதெல்லாம் பகிரங்கமாக இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. அதை பார்த்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பயந்துருக்காங்க. என்னன்னா ஒரு கிட்னிக்கு வந்து குறைஞ்சது மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் பேரம் பேசுறாங்க. அதுல ஒன்றரை லட்ச ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்துட்றாங்க அவங்களுக்கு. ஸோ அவங்க கடன் சிக்கி இருக்கிறதுனால வீட்டுக்கே தெரியாம, இந்த ஆடியோலலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே தெரியாம அந்த அம்மா வந்து கிட்னியை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா இதை வந்து கள்ள மார்க்கெட்ல மற்ற மாநிலங்கள்ல அல்லது மற்ற வெளிநாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்துக்கு மேல வந்து அவங்க விற்கிறாங்க. ஸோ இப்படி இந்த ஆர்கனைஸ்டு ஆர்கன் திருட்டுல வந்து திமுக காரங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ இதைத்தான் எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களா இருக்கட்டும், அல்லது பாஜகவின் முன்னாள் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்களும், இந்நாள் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன், இன்னும் பல தலைவர்கள் வந்து இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை டெலிவிஷன்ல இந்த இஷ்யூ பெருசா வந்ததும் இதை கண்காணிக்கிறதுக்காக ஒரு குழுவானது அமைக்கிறாங்க. அந்த குழுவுக்கு மருத்துவர் வினீத் அப்படிங்கிறவரை தலைமையா போட்டு அவர் மூலமா வந்து இன்னும் சில டாக்டர்ஸ் மற்ற ஆட்களை வந்து அதுக்குள்ளார ஒரு குழு அமைச்சு விசாரணை மேற்கொள்ள சொல்றாங்க. அந்த விசாரணையில இவங்களுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா இந்த மாதிரியான கிரைம் நடந்திருக்கு. அவங்க ஒரு ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்றாங்க. யாருக்கு சப்மிட் பண்றாங்கன்னா தமிழ்நாடு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, இந்த துறைக்கு வந்து இந்த ரிப்போர்ட்டை சப்மிட் பண்றாங்க. இந்த மாதிரியான கிட்னி திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி என்ன பண்றாங்கன்னா மா சுப்பிரமணியம் அவர்கள் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. இந்த கிட்னி திருட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணும் வகையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை மற்றும் சிதார் ஹாஸ்பிட்டல் திருச்சியில இந்த ரெண்டு ஹாஸ்பிட்டலோடைய உரிமங்களையும் ரத்து செஞ்சிருக்காங்க. இவங்க வந்து இந்த சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது அப்படின்னு தடை செய்யப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான மக்களை வந்து அவங்களோட ஏழ்மையை பயன்படுத்தி அவங்கள வந்து இந்த மாதிரி கிட்னியை விற்க வச்சிருக்காங்க. அது ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமாவே செஞ்சிருக்காங்க. இதுக்கான புரோக்கர்ஸும் வேலை பார்த்துருக்காங்க. அந்த புரோக்கர்ஸை வச்சு இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வேலை பார்த்துருக்கு அப்படின்றது நிரூபணமாயிருக்கு முதற்கட்ட விசாரணையில. ஸோ மேற்கொண்டு இன்னும் விசாரணைகள் நடத்தப்படும். நிறைய இந்த விசாரணை குழு இன்னும் அறிக்கைகளை கொடுக்கும். இன்னும் வேற எங்கெங்கெல்லாம் எந்தெந்த ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நடந்திருக்கு, இந்த ஹாஸ்பிட்டல்லே இன்னும் என்னென்ன பேஷண்ட்ஸ்க்கு நடந்திருக்கு, இது மாதிரியான பல கோணங்கள்ல இந்த விசாரணை வந்து செய்யப்படுது. இது எப்படியோ இந்த ஏழ்மையை பயன்படுத்தி இந்த கிட்னி திருட்டு செஞ்சது பாத்தீங்கன்னா எல்லோருக்கும் எல்லோர் மத்தியிலையும் வந்து ஒரு பகீர கிளப்பிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே ஒரு நடுக்கத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மக்களை இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் இந்த திமுக அரசு தள்ளி இருக்கு அப்படின்றது ரொம்பவுமே வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. ஆஹ் இன்னும் இன்னும் எதெல்லாம் திருடி விற்பாங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இன்னும் மருத்துவமனைகள்ல இந்த மாதிரி ஆர்கன் திருட்டு அப்படின்றது இருக்கிறதுலே ரொம்ப உச்சம். இன்னும் நிறைய நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சந்தேகிக்கப்படுது. இன்னும் இந்த தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையில வேற என்னென்னலாம் திருட்டு நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் அந்த கோணத்திலையும் விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. நாமக்கலை சுத்தி இந்த இதை செய்யறதுக்காக பல பேர் முடக்கி விடப்பட்டிருக்கதாகவும் இந்த ஆனந்தன் போன்ற இன்னும் நிறைய புரோக்கர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு அச்சத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான விசாரணைகள் நடந்துட்டு வருது. இதுக்கு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.